அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தரனுடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி அறுபத்தி ஆறு பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது இரநூத்தி அறுபத்தி ஏழாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி அறுபத்தி ஆறு. இப்போ இந்த பாடலில் அந்த கேது பகவானுடைய மகாதசையில் குரு பகவானுடைய புத்தி நடக்கிற காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலாபலன்களை அந்த ஜாதகனுக்கு வழங்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ இந்த பாடலில் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். காணவே கேது திசை வியாழ புத்தி, கனமான மாதம் அது பதினொன்றாகும், தோணவே நாளதுவும் ஆறதாகும், தொகையான தனங்களுடன் புத்திரன் உண்டாம், பூனவே பூவுடையால் நர்த்தனத்தால் பூமிதனில் வெகுலாபம் பொருந்தி காணும், நாணவே ராசாங்க யோகம் பெற்று நன்றான ஜகடமது யோகம்தானே அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு இந்த பாட்டை. இப்ப காணவே கேது திசை வியாழ புத்தி, கனமான மாதம் அது பதினொன்றாகும். அதாவது கேது பகவானுடைய மகாதசையில குரு பகவானுடைய புத்தி நடக்கிற காலம் பதினோரு மாதம். அது மட்டுமல்ல, அடுத்த ரெண்டாவது அடியிலையும் தொடங்குறார். தோணவே நாளதுவும் ஆறதாகும். அப்போ பதினோரு மாதம் ஆறு நாள் கேது திசையில குரு புத்தி நடக்கிற காலம். எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படிங்கிறத அதே ரெண்டாவது அடியில தொடர்றார். தொகையான தனங்களுடன் புத்திரன் உண்டாம். தொகையான தனம் அப்படின்னா குவியல் குவியலாக கிடைக்கக்கூடிய தனம், மொத்த மொத்தமாக கிடைக்கக்கூடிய தனம், பெருஞ்செல்வம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப கேது தசை குரு புத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு அதுக்கு முன்னால அந்த திசையில எவ்வளவு கோளாறுகள் நடந்திருந்தாலும் இந்த குரு புத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு பெருஞ்செல்வம் சேரும், குழந்தை பாக்கியமும் கிட்டுங்கிற. தொகையான தனங்களுடன் புத்திரன் உண்டாம். புத்திரன்னே சொல்றார். அப்ப ஆண் குழந்தையே கிடைக்கும். அடுத்து மூணாவது அடியில சொல்லும் போது பூனவே பூவுடையால் நர்த்தனத்தால் பூமிதனில் வெகு லாபம். ரொம்ப அற்புதமான பலன் சொல்றாரு பாருங்க. கேது தசையில குரு புத்தி நடக்கிற காலத்துல பூவுடையால் நர்த்தனம், தாமரை பூ மேல இருக்கிறவங்க பூவுடையால் மகாலட்சுமி நர்த்தனத்தால்னா அவங்க இந்த ஜாதகனுக்கு அவ்வளவு சந்தோஷமா அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்காக துள்ளி துள்ளி வருவாங்கன்னு அர்த்தம். ஜாதகன் மேல அபரிமிதமான அன்பு கொண்டு தாட்சணியம் கொண்டு தயவு கொண்டு இந்த கேது திசையில மற்ற புத்திகள் அடைஞ்ச துன்பங்களை இந்த குருபுத்தி காலத்தில் அடையக்கூடாது என்பதற்காக நர்த்தனத்தால் நடனமாடிக்கொண்டே வருவாங்க அப்படிங்கிறார். பூனவே பூவுடையால் நர்த்தனத்தால் பூமி தனில் வெகு லாபம். இந்த உலகத்துல அவன் தொட்ட காரியமெல்லாம் தொடங்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கணும். எந்த ஒரு ஜாதகனுக்காவது அவருடைய ஜாதகத்துல குருவும் கேதுவும் இணைஞ்சிருந்து குருவோ அல்லது கேதுவோ பலப்பட்டிருந்தா கோடீஸ்வர யோகம் பா, பல கோடிகளுக்கு அதிபதி ஆகும், பல கோடீஸ்வரர்களுக்கு இணையா சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட செல்வத்தோட செல்வாக்கோட சிறப்பா வாழ்வான் அப்படின்னு எடுத்துக்கணும். பூனவே பூவுடையால் நர்த்தனத்தால் பூமிதனில் வெகுலாபம் பொருந்தி காணும். அந்த ஜாதகனை வந்து சேர்ந்துக்கும். பொருந்தி கொள்ளும்னா நிலைச்சு நிற்கிறதுக்காக வந்து சேர்ந்துக்கும்னு அர்த்தம். அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பலன் அவனுக்கு கிடைப்பதற்காக அவனோட தொடர்ந்து வரும் அப்படின்னு அர்த்தம். பூமிதனில் வெகுலாபம் பொருந்திக்காணும். அடுத்து இறுதி அடியில சொல்லுற போது ஞானவே ராஜாங்க யோகம் பெற்று நன்றாக சகடமது யோகம் தானே. ராஜாங்க யோகம் அதாவது அவன் நாட்டுக்கு ராஜாவாகலனாலும் அந்த ராஜாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளில் ஏதாவது ஒண்ணுல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலாம், அரசாங்க ஆதாயம் கிடைக்கலாம், அரசாங்க சலுகை கிடைக்கலாம். ஒரு தொழில் தொடங்குவதற்காகவோ அல்லது புதிய தொழில் ஈடுபடுவதற்காகவோ பெரும் செல்வம் தேவைப்படும் போது, முதலீடு தேவைப்படும் போது அரசு வங்கிகள் மூலமா குறைந்த வட்டியில கடன் கிடைக்கிறது, அரசாங்கத்தினுடைய ஆளுமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, அவங்க மூலமா தொழில் விருத்தி ஆகிறது, இதெல்லாம் எடுத்துக்கணும். கேது தசையில குருபுத்தி நடக்கிற காலம் நன்றாக சகடமது யோகம் தானேன்னா, சகட யோகம்னு சொன்னா வண்டி சக்கர யோகம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை சுத்திக்கிட்டே இருக்கிறது, சுழன்று கொண்டே இருக்கிறது, முன்னேற்றம் டெவலப்மெண்ட் படிப்படியா அவன் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு பேரு சகட யோகம்னு பேர். ஆக எந்த ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகத்துல குருவோ கேதுவோ பலப்பட்டிருந்து கேது தசையில குரு புத்தி நடக்கிற காலத்துல அவனுக்கு செல்வம், செல்வாக்கு, அரசாங்க ஆதரவு, குழந்தை பாக்கியம், மகாலட்சுமி துணை இருக்கக்கூடியது. மகாலட்சுமி துணை இருந்தால் தான் வீடு வாசல்லாம் கட்டலாம். ஆடம்பர வாழ்க்கை வசதியெல்லாம் மகாலட்சுமி அருளால தான் கிடைக்கும். வண்டி வாகன யோகங்கள், சொகுசு பேருந்து, சொகுசு உந்துகள், வாகன வசதி, இதெல்லாம் அந்த மகாலட்சுமி யோகம் இருந்தால் தான் கிடைக்கும். அதெல்லாம் அந்த கேது தசையில குரு புத்தியில கிடைக்கும்னு புலிப்பாணி சித்தர் இங்கே உறுதிபட கூறியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.